நிலம் எங்கே முடிகிறது, கடல் எங்கே ஆரம்பிக்கிறது என புரியாத ஒரு மர்மமான எல்லையை பற்றி நாம் பேச இருக்கிறோம். Welcome to Ulagam three sixty world facts. இந்திய பெருங்கடலும் வங்காள விரிகுடாவும் மௌனமாக சந்திக்கும் இந்த இடம்தான் Dhanushkodi. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் தீவின் நுனியில் வீற்றிருக்கும் இந்த நகரம் புராணங்களின் காலடி தடத்தையும் வரலாற்றின் பெருமையையும் ஒரு கொடூரமான சோகத்தின் நீங்காத நினைவையும் தாங்கி நிற்கிறது. ஒரு இரவில் ஒரு செழித்த நகரத்தை இயற்கை எவ்வாறு விழுங்கியது? ஏன் இந்த இடம் இன்றும் பூத நகரம் என்று அழைக்கப்படுகிறது? ஏன் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகும் இது நம் மனதில் ஒரு வலி நிறைந்த ராஜ்யமாக இருக்கிறது? இந்த கேள்விகளுக்கு பதிலை தேடி காலத்தின் வழியே பின்னோக்கி பயணிப்போம் வாருங்கள். தனுஷ்கோடியின் புவியியல் இருப்பிடம் அதன் தனிப்பெரும் அடையாளமாக உள்ளது. இது பாம்பன் தீவின் தென்கிழக்கு முனையாக அமைந்துள்ளது. இங்குதான் ஆழமற்ற பாக் ஜலசந்தி வழியாக இலங்கையின் தலைமன்னார் மிக அருகில் இருக்கிறது. இதன் இறுதிப்புள்ளி arichal munai என்று அழைக்கப்படுகிறது. புராணங்களின்படி இந்த இடத்தில்தான் ராமாயண காலத்தில் ராமபிரான் தனது வில்லின் முனையால் கடலை தட்டி கடலை கடந்தார். அதனால்தான் இது Dhanushkodi, வில்லின் முனை என பெயர் பெற்றது. அவரது கட்டளையின்படி வானர சேனைகள் இங்குதான் கடலின் குறுக்கே ராமர் சேது என்ற பாலத்தை அமைத்ததாக நம்பப்படுகிறது. இன்றளவும் செயற்கைக்கோள் படங்கள் கூட இந்த மணல் திட்டுகளை காட்டுவது இந்த கதை வெறும் தொன்மம் மட்டுமல்ல, உண்மைக்கு நெருக்கமானது என்பதை உணர்த்துகிறது. இது இந்துக்களின் முக்கியமான புனித யாத்திரை ஸ்தலமாகவும் விளங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்பு இருந்த தனுஷ்கோடியை பற்றி நாம் பேசுவது தொலைந்து போன ஒரு கனவுலகை பற்றி பேசுவதற்கு சமம். அன்று ராமேஸ்வரம் கிராமமாக இருந்த காலகட்டத்தில் தனுஷ்கோடிதான் அனைத்து வசதிகளும் கொண்ட செழிப்பான நகராக, வர்த்தக மையமாக விளங்கியது. British ஆட்சியின் கீழ் இந்த நகரம் மிகப்பெரிய வளர்ச்சி கண்டது. சென்னையிலிருந்து கிளம்பும் புகழ்பெற்ற இந்தோ சிலோன் போட் மெயில் விரைவு ரயில் இங்குள்ள ரயில் நிலையம் வரை வந்து சேர்ந்தது. பயணிகள் இங்கிருந்து கப்பல்கள் மூலம் இலங்கையின் தலைமன்னாருக்கு பயணித்தனர். நகரம் ஒரு சுங்க அலுவலகம், ரயில் நிலையங்கள், ரயில்வே குடியிருப்புகள், பள்ளிக்கூடங்கள், தேவாலயம் மற்றும் வணிக வளாகங்களுடன் ஒரு பரபரப்பான பன்னாட்டு மையமாக இயங்கியது. வணிக பரிமாற்றங்கள், மீன்பிடித்தல் மற்றும் பயணிகள் போக்குவரத்து என அன்றாட வாழ்க்கை இங்கு உயிரோட்டத்துடன் இருந்தது. ஒரு சில மணி நேர பயணத்தில் இலங்கைக்கு செல்லக்கூடிய முக்கிய பாலமாக இந்த துறைமுகம் திகழ்ந்தது.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இயற்கையின் கோபம் இந்த நகரத்தை முற்றிலுமாக மாற்றியமைத்தது. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரவில் ராமேஸ்வரம் புயல் என்று அறியப்படும் கொடூரமான புயல் மணிக்கு சுமார் இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தனுஷ்கோடியை தாக்கியது. கடல் திடீரென பொங்கி இருபது முதல் இருபத்தி ஐந்து அடி உயரமுள்ள ஆழிப்பேரலையாக நகரை கடந்து சென்றது. இந்த ஒரே இரவில் dhanushkodi அதன் வரைபடத்திலிருந்தே துடைக்கப்பட்டது. இந்த சோகத்தில் சுமார் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதில் மறக்க முடியாத ஒரு சோகம்தான் பாம்பன் dhanushkodi பயணிகள் ரயில் ட்ரெயின் நம்பர் அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று விபத்து. புயலின் வேகத்தில் பாலம் இடிந்து ரயிலில் இருந்த சுமார் நூத்தி பதினைந்து பயணிகளும் அலைகளுக்கு இரையானார்கள். இந்த கொடூரமான இரவு மனித வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பாடமாக மாறிவிட்டது. பாம்பன் பாலம் கூட இந்த சீற்றத்தை தாங்க முடியாமல் சேதமடைந்தது. புயலின் கோபம் தணிந்த போது dhanushkodi நகரில் மீதமிருந்தது வெறும் சிதைவுகள் மட்டுமே. நகரத்தின் அடிப்படை கட்டமைப்புகள் அனைத்தும் அழிந்தன. ரயில் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. துறைமுகத்தின் செயல்பாடு அடியோடு நின்றது. இந்த பேரழிவுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு தனுஷ்கோடியை மனிதர்கள் வசிக்க தகுதியற்ற இடம் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அன்று முதல் ஒரு காலத்தில் செழிப்புடன் இயங்கிய இந்த நகரம் பூத நகரம், கோஸ்ட் டவுன் என்ற சோகமான பெயருடன் கைவிடப்பட்டது. இன்று நாம் காணும் இடிபாடுகள், தேவாலயத்தின் சிதைந்த சுவர்கள், ரயில் நிலையத்தின் எலும்புக்கூடுகள் என அனைத்தும் கடந்த கால பெருமையின் வெறும் நினைவூட்டல்களாக மட்டுமே நிற்கின்றன. ஆனால் இயற்கை அழித்த இடத்தில் மனித ஆத்மா மீண்டு எழுகிறது. அழிவுக்கு பின்னும் dhanushkodi தனது இயற்கை அழகாலும் புராண பின்னணியாலும் முக்கிய சுற்றுலா தலமாக உருவெடுத்துள்ளது. பல ஆண்டுகளாக இந்த இடத்தை மணல் பாதையில் ஜீப்கள் மூலமாகவோ கால்நடையாகவோ மட்டுமே அடைய முடியும் என்ற நிலை இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் முகுந்தராயர் சத்திரம் வரையிலிருந்து நிரந்தரமான சாலை அமைக்கப்பட்டதால் பயணிகள் இப்போது இலகுவாக இந்த இடத்தின் அழகை ரசிக்க முடிகிறது. மக்கள் இன்று இடிபாடுகளை பார்வையிடவும், இரண்டு கடல்களின் சங்கமத்தை பார்க்கவும், arichal munaiயில் நின்று இந்தியாவின் எல்லைகளை உணரவும் வருகின்றனர். இங்கு காணும் சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனம் காண்போரின் கண்களுக்கு விருந்தாகும். dhanushkodi வெறும் மணல் மேடும் இடிபாடுகளும் அல்ல. இது மனித உறுதிப்பாட்டின் சாட்சியம். அந்த புயலில் இருந்து தப்பிய சில மீனவ குடும்பங்கள் இன்றும் அந்த இடிபாடுகளுக்கு அருகிலேயே வசித்து கடலை நம்பி வாழ்க்கையை தொடர்கின்றனர். இது மனிதர்களின் மீள்வுத் தன்மையை காட்டுகிறது.
இந்த நகரம் நமக்கு கற்பிக்கும் பாடம் இதுதான். ஒரு வளரும் நகரத்தை சில மணி நேரங்களில் அழித்துவிடும் உக்கிரமான சக்தி இயற்கைக்கு உண்டு. அதன் கோபத்திற்கு முன் மனித ஆதிக்கமும் கட்டமைப்புகளும் வெறும் தூசியே. இந்த பேரழிவின் நினைவுகளை நாம் காப்பது இயற்கையின் மீதான மரியாதையையும் உயிர்களின் மதிப்பையும் நமக்கு வலியுறுத்துகிறது. அழிவின் சாட்சிகளாக இன்றும் நிற்கும் அந்த கட்டிடங்களை பாருங்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட தேவாலயத்தின் சிதைந்த கூடுகள் இன்றும் மழையையும் புயலையும் தாங்கி நிற்கின்றன. ரயில் நிலையத்தின் எஞ்சிய நீர்த்தேக்க தொட்டியின் அடியும் துருப்பிடித்த ரயில் தண்டவாளத்தின் எச்சங்களும் அந்த நகரம் கடலுக்குள் இழுக்கப்பட்டதன் துயரத்தை இன்றும் நமக்கு சொல்கின்றன. இந்த கட்டிடங்களின் மௌனத்தில்தான் தனுஷ்கோடியின் உண்மை கதை புதைந்துள்ளது. இன்று dhanushkodi மனிதர்களின் வசிப்பிடமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதன் மணல், அதன் அலைகள், அதன் காற்று ஒவ்வொரு நொடியும் ஒரு கதையை சொல்கிறது. அது இழந்த ஒரு நகரத்தின் நினைவு, ஒரு பேரழிவின் வரலாறு மற்றும் இயற்கையின் மாபெரும் ஆற்றலின் உயிருள்ள சாட்சி. நீங்கள் இந்த மண்ணில் கால் வைக்கும்போது அமைதியாக இருக்கும் கடலுக்கு பின்னால் புதைந்துள்ள ஆயிரக்கணக்கானவர்களின் கதைகளை கேட்கலாம். அழிவும் அழகும் சேர்ந்து நிற்கும் இந்த இடத்தை ஒருமுறை நிச்சயமாக வந்து உணருங்கள். அழிவின் மர்மத்தையும் மீள்வுக்கான நம்பிக்கையையும் ஒரு சேர உணர்ந்து செல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.